இந்த வீடியோவில் நாம் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கனகபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர் வெள்ளோடு பக்கத்தில் இருக்குது. ஸோ வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம் சந்தை கொடுப்பாங்களே, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி டு எட்டு மணி திட்டி வந்து இந்த சந்தை கூடுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா செம்பியாடு வெள்ளையாடு எல்லாமே வந்துருந்துச்சு. போன டைம் புரட்டாசி மாதம் காட்டி மா ஆடு வந்து வெள்ளாடுல கம்மியாக வந்தது. ஆனால் இந்த தாட்டி வந்து ஆட்டோட வியாபாரி தான் அதிகமாக வந்திருந்தாங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா வியாபாரி அதிகமாக இருக்குது. ஆனால் வெள்ளாடு வந்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. கெடா குட்டிலாம் வாங்க வந்திருந்தோம், அதிகமாகவே இல்லைங்க, ஒன்று ரெண்டு தான் வந்தது. அது கொஞ்சம் கராக்கியாக இருந்ததுங்க. எப்படின்னா இப்போது அவுத்துட்டு மேய்க்கிற ஆடுகள் அதிகமாக இல்லைங்க. சும்மா அந்த பண்ணையில் வளர்ப்பாங்க பார்த்தீங்களா, ஆடு தீனி போட்டு, அது மாதிரி ஆடுகள் நிறைய இருந்தது. குட்டி நல்லா இருந்துச்சுங்க, பொட்டையாடு நல்லா வந்துருந்ததுங்க. ஆனால் கடாய் வந்து இந்த வாரம் வந்து வரத்து வந்து கம்மியாக தான் இருந்ததுங்க இந்த வாரத்தில். ஏன்னா ஆடு வந்து ஒரு மொத்தமாகவே ஒரு முப்பது ஆடு தான் வந்திருக்கு, அதோட கம்மியாக தான் வந்திருக்கு. வியாபாரிக்கு அதோட அதிகமாக வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. விலை பேசுகிறாங்க, ஆனால் மழை பேசிக்கிட்டு மறுபடியும் வந்து வியாபாரம் கரெக்டாக இல்லை, கொஞ்சம் விலை முன்னு பின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படி இப்படி தான் போயிட்டு இருந்ததுங்க. இந்த வாரம் யாரெல்லாம் கணவர் சந்தை வந்திருக்கிறீங்க, இல்லை வெள்ளாடுலாம் வாங்கினீங்களா, உங்கள் ஊரில் வெள்ளாடுல என்ன ரேட்டு போகுது? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிலோ நானூறு நானூற்றி ஐம்பது உயிரடை. ஸோ அந்த ரேஸ் ஆவரேஜ் பண்ணுறாங்க, அது கிட்டத்தட்ட வந்துடுதுங்க. அந்த ரேஞ்சு தான் வருது. குட்டி நம்ம சந்தை மதிப்பு வாங்கினாலும் கிட்டத்தட்ட அதுக்கு சராசரியாக வந்துடுதுங்க. உயிரடையாக பார்த்தீங்கன்னா ஒரு சில பக்கம் நானூறு கொடுக்குறாங்க, ஒரு சில பக்கம் நானூற்றி ஐம்பது கொடுக்குறாங்க. கராக்கியாக இருக்குது இல்லை ஒரு பண்டிகை அப்படின்னா ஐநூறு வரைக்கும் போகுதுங்க. குட்டி நல்லா தெளிவாக இருந்துச்சுன்னா அந்த அளவுக்கு போகுதுங்க. சரி, இந்த சந்தை பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் வெள்ளோடு பக்கத்தில் கனகபுரம் அப்படிங்கிற சந்தையெல்லாம் கூடுதுங்க. காலையில் செவ்வாய்க்கிழமை நீங்கள் ஒரு அஞ்சு மணிக்கு வந்துட்டீங்கன்னா எட்டு மணி தேதி இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச ஆடுகளை விளையாட வாங்கிட்டு நீங்கள் போகலாங்க மக்களே. அடுத்த ஒரு வீட்டில் சந்திப்போம். நன்றி, பை பாய்.